காவேரி இப்படி அமைதியாக இருக்காமல் எனக்கு விஜய் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கிட்ட சொல்லணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இவ்வளோ கஷ்டப்படுறாரு விஜய், இவ்வளோ பா போராடுறாரு. ஆனால் இதை பார்த்துட்டுமே பார்த்தீங்கன்னா காவேரி இப்படி அமைதியாக இருக்கிறது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம் தாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் க தன்னோட க அன்பை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாமல் தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து என்னென்னமோ வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அவ்வளோ கோவப்படுறாரு, எல்லாரு கூடயுமே சண்டை போடுறாரு. எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, காவேரியை என்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே குமரனை கூட அடிக்கிறதுக்காக போகிறாரு. ஏன்னா குமரன் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அநியாயம் பண்ணிகிட்டு இருக்காரு. விஜய்க்கு ரொம்ப ஒரு பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திட்டு இருக்காரு. குமரனை இந்த இடத்துல பார்க்கும்போது செம்ம கோவமாக வருது. ஏன் பேசுறதுக்கு விட்டாதே என்ன, அவர் ஒரு செகண்ட்ஸ் கடைசியாக ரெண்டு பேரும் வந்து சரி பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி குடும்பம் முடிவெடுத்தா என்ன தான் இப்போ அதனால ஆக போகுது சொல்லுங்கள். இவங்களோட லைஃப் விஜய் காவேரி அவங்க தான் முடிவெடுக்கணும். இப்படி இவங்களை வந்து கட்டாயப்படுத்தி கஷ்டப்படுத்தி இவங்களை இப்படி பிரிக்கிறது கொஞ்சம் கூட வந்து நல்ல விஷயமே கிடையாது. இப்போது இன்னைக்கு நடந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு ரொம்பவே சண்டை பெருசாக தான் ஆகுது. இப்போ வந்து இப்படிலாம் நம்ம விஜய் கஷ்டப்படுறாரு, சண்டை போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஷயம் தெரிஞ்ச காவேரியுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்து வேகமாக வெளியே ஓடுறா ஓடியாடுறாங்க விஜயை பார்க்குறதுக்காக. பாட்டி எவ்வளவோ தடுக்கிறாங்க போகாதன்னு சொல்லிட்டு. ஆனாலுமே பார்த்திங்கன்னா விஜய் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. உடனே வந்து க விஜய் இருந்துக்கிட்டு காவேரி வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா காவேரி கையை பிடிச்சி வந்து இழுக்கிறாரு. வா காவேரி என் கூட வா, வா என் கூட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை பிடிச்சி வந்து கூப்பிட்றாரு. தான் பொண்டாட்டியை கூப்பிட்றாருங்க. இவங்களுக்கெல்லாம் என்னங்க, போட்டோன்னு சொல்லிட்டு விட வேண்டியதானே. இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரு, இதை பார்த்து கூடயேவா இந்த காவேரி குடும்பத்துக்கு புரிய மாட்டுது, அதான் இதை இதெல்லாம் நடிப்பாவா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கோவம் வருது. ஆனாலுமே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட மொத்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா காவேரியை தான் பிடிச்சி இழுக்கிறாங்க. விடு விடுன்னு சொல்லிட்டு இங்கே விஜயை வந்து தள்ளி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அப்படியே விஜய் அந்தளவுக்கு காவேரி மேலே பைத்தியம் மாதிரி ஆயிட்டார். அந்த அந்த இடத்துல வந்து அவர் ரியாக்ட் பண்ணுறதை பார்த்தாலாம் வேறு லெவலாக தான் இருந்தது. ஆனால் ரொம்பவே ஒரு ஃபீலிங்ஸாக இருந்தது. அவ அவர் ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் பார்த்தீங்கன்னா அதை எப்படி வெளிப்படுத்துறது தெரியாமல் கா எதுவுமே பண்ணாமல் இருந்துட்டால் காவேரி விட் போயிடுவாளா பிரிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா அவர் என்னென்னமோ ரியாக்ட் பண்ணுறாரு. அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா மனசே வலிக்குது. எதுக்காக தான்ப்பா இப்படி விஜயை கஷ்டப்படுத்துகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே எப்போதும் போல் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட ஃபேமிலி விஜயை வந்து ரொம்பவே திட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு வந்து விஜயை திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே குமரன் விஜய்க்கு மறுபடியுமே பார்த்தீங்கன்னா சண்டையாயிடுது. ஆனால் வந்து விஜய் இருந்தபடியே சொல்லிடுறாரு, உங்கள்கிட்ட யாருக்கிட்டையுமே எனக்கு பேச விருப்பமே இல்லை, என் பொண்டாட்டி என் கூட அனுப்பிச்சி விடுங்க, அவள் ஏன் பொண்டாட்டி இப்படி பிரிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து அநியாயமாக தெரியலையா, ஆ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டி தீர்க்கிறாரு. ஆனால் இப்போவுமே கூட பார்த்தீங்கன்னா காவேரியோட குடும்பம் எப்போது போலமே வந்து இந்த கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டுக்காக தான் நீ கல்யாணம் பண்ண, இப்போ எதுக்கு இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஒன்று தாங்க விஜய் பண்ண தப்பு. மற்றபடி வந்து காவேரி எப்படிலாம் தாங்கினாங்க, அவர் நல்லா தானே பார்த்துக்கிட்டாரு.
இந்த வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு சில ப்ராப்ளம் வந்து போச்சு. அதுக்கு முன்ன வரையும் இவங்க கண்ணால் தானே பார்த்தாங்க. எந்த விதத்தில் தான் வந்து நம்ம காவேரியை வந்து கஷ்டப்படுத்தினாரு, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாரு. அதையாச்சும் இவங்க யோசித்து பார்த்துருந்துருக்கலாம். அந்த இடத்துலையுமே வந்து விஜய் வந்து சொல்கிறாரு, காவேரி உனக்கு தெரியும்ல என் மனசு எப்படின்னு சொல்லிட்டு, உன்னை வந்து இவங்க சொல்கிற மாதிரி நான் அந்த கண்ணோட்டத்திலையா பார்த்தேன், உனக்கு தெரியாத சொல்லு காவேரி, ஏன் இப்படி அமைதியாக இருக்க, எதுவுமே பேசாமன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து ஸோ கேட்குறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா காவேரி அமைதியாகவே இருக்காங்க. அதுதாங்க இன்னும் நமக்கு கோவப்படுத்துது. வாயை திறந்து பேசினாதான் என்ன, விஜய் படுற கஷ்டத்தெல்லாம் கண்ணால் வந்து பார்த்துட்டு தானே இருக்காங்க. இதில் என்ன பெரிய ட்விஸ்ட்னா, என்னடா ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலாவை நம்ம பார்த்தோங்க, வந்துட்டாங்க. எங்கே அதை தானே ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட்டு இருக்காது, என்னடா இந்த வெண்ணிலாவுக்கு ஒரு வேலை இல்லை, டேரக்டர் சார் எதுவும் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். நானுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சீனில் வெண்ணிலா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனசில் நினச்சேன். நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணல, நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நடந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் இப்படி ச சத்தம் போடுற சவுண்டெல்லாம் கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரூம்குள்ளேருந்து குடுகுடுன்னு வெண்ணிலா வந்து வெளியே ஒடியாந்துடுறாங்க. ஜன்னல் வெளியே பார்க்குறாங்க ஃபஸ்ட்டு. விஜய் இப்படி சண்டை போடுறதை பார்த்துட்டு வேகமாக இங்கே வாசலில் தான் பாட்டி தாத்தா இருக்காங்களோ அவங்கள ஒரு இடியை இடித்து விட்டுட்டு விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கத்திக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் கையை வந்து பிடிக்கிறாரு. சரி வெண்ணிலா பிடிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆகிடுது. அது வரைக்குமே வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தார் காவேரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா. வெண்ணிலா வந்து அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்னால எதுவுமே பண்ண முடியலை, ரொம்பவே ஸ்டன்னாகி நின்றாரு. இதை பார்த்துட்டு இங்கே காவேரி குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கோவம் தான் வருது. நம்ம காவேரியுமே பார்த்திங்கன்னா அழுதுகிட்டே பார்க்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி நீ நினைக்கிற மாதிரி இல்லை, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம என்னதாங்க சொல்கிறது, எதுக்காக வெண்ணிலா வந்தாங்க? சரி வெண்ணிலா வந்தால் என்ன, இவங்க விஜய் என்ன பண்ணாரோ அதை வந்து ஸ்டாப் பண்ணாமல் பண்ணிகிட்டே பண்ணிகிட்டே இருந்திருக்கலாம்ல. காவேரி வேணும் வேணும்னு சொல்லிட்டு போராடினார், அவ்வளோ அவ்வளோ இது பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ வெண்ணிலா வரவுமே எதுக்கு சைலண்ட் ஆகணும்? அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இங்கே மறுபடியுமே பார்த்திங்கன்னா வெண்ணிலா வச்சு தான் பேசுகிறாங்க நம்ம காவேரியோட குடும்பம். இன்ன வரைக்கும் எவ்வளோ ஆக்டிங் போட்டுருந்த, இப்போ என்ன அப்படியே பொட்டி பாம்பு மாதிரி அடங்கிட்ட, இப்போ பேசு, ஏ இப்போ என்ன, ஓ வெண்ணிலா வந்துட்டால அதனால தானே, தெரியும்டா உன் புத்தி இப்படி தான் சொல்லிட்டு, இன்னும் உன்னெல்லாம் நாங்கள் நம்புவோம்னு நினச்சிட்டு இருக்கியா, கிளம்பு கிளம்பு, அதான் வந்துட்டாலே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆளாளுக்கு குமரன் கங்கா எல்லாருமே பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க. இங்கே வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பக்கம் செம்ம கடுப்பு ஏற்றிட்டு இருக்காங்க. உடனே கும் இவங்க யமுனா இருந்துக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து பேச பேச அவங்க பேசுறதெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. ஆ உன் விஜய் தான், உன் விஜய் எங் நாங்கள் எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டோம், எங்கள் அக்காவை உன் விஜய் விட்டால் போதும், நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா ஆளாளுக்குமே வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் நம்ம விஜய் அமைதியானோடனே பார்த்திங்கன்னா ஆளாளுக்கு வந்து நம்ம விஜயை திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த இடத்துல விஜய் மேலேயுமே தப்பு இருக்குது. ஏன் வெண்ணிலா வந்ததுமே அமைதியாயிட்டாரு, ஏன்னா அவருக்கு கொஞ்சம் ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. திடீர்னு இப்படி வெண்ணிலா வந்து அப்பப்போ வந்து ரியாக்ட் பண்ணுறாங்க, எப்படி தான் எப்படிலாம் அந்த வெண்ணிலா ரியாக்ட் பண்ணுறாங்கன்னே தெரிலப்பா. ஆளையும் காணோம் அட்ரஸையும் காணோம்னு நினச்சோம், காட்டவே இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ட்விஸ்ட்டான ஒரு சம்பவத்தில் காட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ உடனே பார்த்தீங்கன்னா வாடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கையை பிடிச்சி எல்லாருமே வீட்டுக்குள்ளே வந்து இழுத்துட்டு போயிடறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம குமரன் சாரி நிவின் இருக்கிறாரு. நிவின் மட்டும் நீங்கள் போங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் நிவின் ரெண்டு பேருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர மோதல். எல்லாத்தையும் காரணம் நீ தாண்டா, வே நல்லா வந்து சூப்பராக கேம் ஆடிட்டே இல்லை, வேணும்னு தானே என்னையும் விஜய் காவேரியை வந்து பிரித்து என்னையும் காவேரியை பிரித்த, வேணும்னே தானே இந்த கான்டாக்டை வந்து ரிவீல் பண்ண தெரியும்டா, ஆனால் ஓ உன் பேர் கெட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீ நல்லாவே மூவ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் நிவின் மேலே இருக்கிற கோவத்தில் என்னென்னமோ பார்த்தீங்கன்னா யோசிக்காமல் பேசிகிட்டு இருக்காரு. பாவம் நிவின் மேலே தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அன்னைக்கு நடந்த அந்த விஷயம் அப்படி. ஏன்னா யமுனா தேவையில்லாமல் விஜய் த காவேரியை தப்பாக பேசினாங்க. அதனாலதுமே நம்ம நிவின் இருந்துக்கிட்டு வேறு வழி இல்லாமல் தான் உண்மையை சொன்னார். ஆனால் இந்த இடத்துல வந்து விஜய் என்ன சொன்னார்னா, அதை சொன்னால் ஓகே, நான் கா விஜய் காவேரி எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லியிருந்துருக்கலாம்ல, இதை சொன்னவன் ஏன் அதை மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்குறாரு. அது நியாயமானது தான். அப்பயே வந்து நம்ம நிவின் வந்து அந்த விஷயத்தையுமே வந்து யமுனா கிட்ட வந்து சொல்லியிருந்துருக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இது வகை ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம நிவின் கூட காரணம்னு சொல்லலாங்க. அவர் பண்ண ஒரு மிஸ்டேக்னால பார்த்தீங்கன்னா இவ்வளோ நடந்து விட்டது. இதுக்கப்புறம் என்ன தான் வந்து ஒரு முடிவு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியலைங்க. நம்ம விஜய் பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி தான் வந்து நம்ம நிவின் கிட்ட வந்து சொல்லி பே திட்டிகிட்டு இருக்காரு. நம்ம நிவினுமே பார்த்திங்கன்னா விஜய்க்கு வந்து அதுக்கான சரியான விளக்கம் தான் கொடுத்துட்ருக்காரு. நான் சும்மாலாம் வந்து நான் வந்து சொல்லலை, வேணும்லாம் இப்படி நடந்தது, வேறு வழி இல்லாமல் தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா விஜய் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. என்ன தான் சொன்னாலும் விஜய் வந்து சமாதானம் ஆகிற மாதிரி இல்லை, நீ வேணும்னு தான்டா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் மேலே கோவப்பட்டு இருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு என்ன பேசுகிறாரு, இது வரைக்கும் உங்களை வந்து சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. நீ எப்போ அந்த வெண்ணிலா வரவுமே அப்படியே ஸ்டன்னாகி அப்படியே ஸ்டக்காகி நின்னையோ அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது எல்லாமே நல்லதுக்கு தான். காவேரி உன் கூட வாழ்கிறதே வேஸ்ட்டு, அவள் ஃபீலிங்ஸை நீ கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்க முடியல, உனக்கு வெண்ணிலாவும் வேணும் காவேரியும் வேணும்னா என்ன பண்ணுறது, இன்னும் நீ அந்த வெண்ணிலாவை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கனா என்ன ஒரு விஷயம், எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, நீ என்ன டபுள் கேம் ஆடுறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், விஜய் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணும். ஏன்னா வெண்ணிலா வீட்டை விட்டும் அனுப்ப மாட்டார், என்னங்க சொல்கிறது. அதனால் பாவமாகவும் தெரியுது ஒரு பக்கம் விஜயை பார்க்கும்போது, என்ன தான் சொல்லணும் ஒன்றுமே புரியலைங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் பேசுகிறாரு. ஒரு செகண்ட் பார்த்தீங்கன்னா இதை கேட்டு நம்ம விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. இங்கே ரொம்பவே கோவத்தில் விஜய் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த கையோடையே பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவை ரொம்பவே திட்டுறாரு. உனக்கு எத்தனை டைம் சொல்ல, புரிஞ்சுக்கோ, எதுக்குடா உன்னைய வீட்டுக்கு கூட்டு வந்தேன்னு சொல்லிட்டு என்னை வந்து க கஷ்டப்பட வைக்காத, நான் தான் சொல்கிறேன்ல, என் பொண்டாட்டி காவேரி, எனக்கும் அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா கிட்ட வந்து கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு கோவத்தை காட்டிட்டு இருக்காரு விஜய். பாவம் வெண்ணிலா அழுதுட்டு நிற்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் இந்த பொண்ணு மேலே நம்ம கோவப்படுறதா இல்லை பரிதாபப்படுறதா ஒன்றுமே தெரியல, பாவம் இந்த பொண்ணு நிலைமையை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த ராகினி, இந்த ராகினி ஒரு பக்கம் பா பல்லார் பல்லார்னு ஒரு ரெண்டு அறையாச்சும் விஜய் வந்து இந்த ராகினி விட மாட்டாரேன்னு சொல்லிட்டு நமக்கே ஆதங்கமாக இருக்குது. எப்படா சான்ஸு கிடைக்கும் நமக்கு பேசுகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதையாச்சும் ஒன்றை வந்து பேசி விட்றாங்க. இப்போ கூட எப்பயாச்சும் அந்த காவேரி குடும்பத்தோட வண்டவாளம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, என்னால் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க, இல்லைன்னா உங்களுக்கு கடைசி முடியே வந்து அதுகளை அதுங்க புத்தியை பற்றி உங்களுக்கு தெரியவே தெரியாது, அது ரொம்ப கேவலமான புத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் தாத்தா பாட்டிகிட்ட ரெண்டு திட்டு வாங்கிட்டு தான் இந்த ராகினி போகிறாங்க. இதுக்கப்புறம் கடைசி நேரத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தான் நம்ம ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதில் ஒரு ஒரு தரமான சம்பவம் இருக்கும். நம்ம காவேரி அவங்க குடும்பத்தோடு போவாங்களா, இல்லை கடைசி நேரத்தில் வந்து விஜய் விட்டு பிரிஞ்சு போக மனசு இல்லாமல் வந்து எதனாலும் ஒரு சம்பவம் நடக்குமா? ஒரு வேளை பார்த்திங்கன்னா நம்ம காவேரி சடனாக மயங்கி விழுந்துடலாம், கன்சீவாக கூட இருக்கலாம், அப்படி கூட வந்து ட்ராக்கை கொண்டு போகலாம். அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா ஐயோ ரொம்பவே சந்தோஷங்க. ஏன்னா காவேரி மட்டும் கர்ப்பமாகற ஒரு சீன் வந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, வேறு லெவலாக தான் இருக்கும். ஏன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் அப்போது வந்து விஜய் காவேரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாமா மனசு கூட மாறலாம். இதுக்கு ஒரே வாய்ப்பு இது மட்டும்தாங்க. இப்படி நடந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா இங்கே விஜய் காவேரி சேர அதிக வாய்ப்பு இருக்குது. சரிப்பா, அப்போ வந்து உங்களை நான் பிரிக்கக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றாவே சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் வந்து மன்னிச்சு நம்ம சாரதாம்மா ஏற்றுக்கலாம், பார்க்கலாம். இந்த மாதிரி நடந்தாலும் ரொம்பவே சூப்பராக தாங்க இருக்கும். பார்க்கலாம் டைரக்டர் சார் என்ன தான் வந்து ட்விஸ்ட்டு வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு தெரியலையே. நம்ம ஒன்று ஒன்று நினச்சி பார்க்காத தரமான சம்பவம் தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இனி வரப்போகிறதும் அப்படி தான் இருக்கும், பார்க்கலாம். ரொம்பவே ஆனால் பார்த்திங்கன்னா நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்க தான் கொஞ்சம் மனசுக்கு வலிக்குது. ரெண்டு பேரும் சேர்ற மாதிரி இப்போதைக்கு வருமான்னு சொல்லிட்டு தெரியல. வாய்ப்பு கூட இருக்குது. இந்த கடைசி நேரத்துலாச்சும் ஏதாச்சும் ஒரு அதிசயம் நடந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கலாம். என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்கமிங் எபிசோடை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.